வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நான் இன்னைக்கு வந்து வாஸ்து சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு வாஸ்துக்காக போயிருப்பேங்க. நிறைய நாம ஒரு மாசத்துல பூமி பூஜை போடுறது, இந்த மாதிரி வருடத்துல ஒரு நூற்றுக்கணக்கான கட்டமைப்புகள் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம ரிவ்யூ போவோம், இப்போ நம்ம சொல்லக்கூடிய வீட்டமைப்புக்கு போவோம், பழைய ஏற்கனவே இருக்கிற வீட்டுகளுக்கு போவோம். பெரும்பாலும் அங்க நடக்கிற விஷயங்கள் என்னன்னா, வீட்டை கட்டமைக்கிறதுல பெரும்பாலும் பங்களிப்பு பிரச்சனையே இருக்கிறது இல்லைங்க. ஸோ அது எப்படி வீடு கட்டமைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு அஞ்சு சென்ட்டோ ஒரு ஏழு சென்ட்டோ பத்து சென்ட்டோ அல்லது குறிப்பிட்ட பெரிய இடங்கள்ல வீடு கட்டும்போது kitchen, bedroom, hall, dining cum attach bathroom, toilet இது போன்ற அமைப்புகளை பெரும்பாலும் ஒரு தொண்ணூறு சதவீதமான நபர்கள் சரியாக தான் கட்டுறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ கிச்சன் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறாங்க. இது என்ட்ரன்ஸ் கூட, மெயின் என்ட்ரன்ஸ் கூட ஒரு சிலரை தவிர எல்லாருமே ஓரளவுக்கு கரெக்டாக தான் வைக்கிறாங்க. பெட்ரூம் இருக்க வேண்டிய இடத்துல பெட்ரூம் வைக்கிறாங்க, ஹால் வைக்க வேண்டிய இடத்துல hall, secondary bedroom, staircase. So இதெல்லாம் பெரும்பாலான நபர்கள் கிட்ட ஓரளவுக்கு சரியா தான் கட்டமைக்கப்படுகிறது. ஸோ அது எல்லாத்தோட மனசுலயும் அது சரியா விழுந்துருச்சு. ஸோ இன்னர் அப்படிங்கிற இந்த வீட்டோட இன்னர் போர்ஷன் அப்படிங்கிறது பெரும்பாலான வகைகளை சரியா அமைஞ்சுக்குதுங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ இதுக்கப்புறமா நமக்கு வேக்கண்ட் லேண்ட் விடுறதுல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. போரு, தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க்கு, ஆட்டாங்கல், அம்மிக்கல், outer bathroom, toilet, so drainage, வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு தண்ணீர், ட்ரெயின் வாட்டர்ஸ் வெளியேற்றுற இந்த இடம் தான் பெரும்பாலான நபர்கள் பிரச்சனை பண்ணக்கூடிய இடம். ஸோ வாஸ்துல இதுதான் மேஜருங்க. வீடு ஒரு போர்ஷன் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அதை விட மேஜர் மேஜரான விஷயம் என்பது முழுக்க முழுக்க ரெயின் வாட்டர் நம்ம வீட்டுல எங்க வெளியேறணும், இது ஒரு மேஜர். நார்த் ஈஸ்ட்ல தான் வெளியேறணும். அதே மாதிரி ட்ரைனேஜ் வாட்டரை வந்து சவுத் வெஸ்ட்டுக்காரங்களுக்கு அப்படியே இந்த சவுத் வெஸ்ட்லயோ அல்லது சவுத் வெஸ்ட்ல வெளியேற்றுற நிறைய வீடுகளை நம்ம பார்க்கிறோம். அது பெரும் தீமையில கொண்டு போய் விட்டுரும். ஸோ அந்த கழிவு நீர் வெளியேற்றுறது ரெயின் வாட்டர் வெளியேற்றுறது அதான் பெரும்பங்கு வாஸ்துலயே இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து போர் போடுறது. அது என்ன பண்றாங்கன்னா பெரும்பாலான நபர்கள் வாட்டர் டேங்கு போரை அதுக்குள்ளேயே இதுல இதுல கொண்டு வந்துடுறாங்கன்னா பார்க்கிங், கார் பார்க்கிங்குள்ளேயே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அது அதுவும் வெரி டேஞ்சரஸ். நீங்க எந்த செப்டிக் டேங்க் ஆகட்டும், வாட்டர் டேங்க் ஆகட்டும், போர் ஆகட்டும், இந்த மூணும் சன்லைட் படுற இடத்துல தான் வைக்கணும். ஸோ இன்னர் போர்ஷனுக்குள்ள நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே போரை போட்டுறது, வீட்டுக்குள்ளேயே தொட்டி தொட்டி செப்டிக் டேங்க் எல்லாம் போட்டுருவாங்க. ஸோ மூணு சென்ட் இருக்குது எனக்கு, அதுக்குள்ள எல்லா வீடும் பண்ணி ஆகணுங்கிற போது அது நெகட்டிவா கண்டிப்பா மாறும். ஸோ இந்த இடம் அது ஒரு வகை மைனஸ். அந்த வேக்கண்ட் லேண்டு காலியோட விடுறதுல வடக்கு கிழக்கு பகுதியில கண்டிப்பா வேக்கண்ட் லேண்ட் விடணும். அது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம சைட் பிரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வடக்க விடணுமா, கிழக்க விடணுமா, இல்ல ரெண்டு பக்கம் விடணுமாங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நம்ம இன்னொரு தருணத்துல பார்ப்போம். பெரும்பாலும் வீட்டை கட்டி கொடுக்குற வரைக்கும் என்ஜினியரோ அல்லது மேஷனோ அல்லது ஓரளவுக்கு தெரிந்த நபர்கள் கண்டிப்பா பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சோ எனக்கு கார் பார்க்கிங் பத்துல, எனக்கு வந்து வீட்டுல சாரல் அடிக்குது, வீட்டுல வெயில் அடிக்குது, இது எனக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காம்பவுண்ட் வரைக்கும் எல்லா சீட்டை போட்டு கம்ப்ளீட்டா கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வெஸ்ட் வால்க்கும் வெஸ்ட் ஃபேசிங்க்கும் சவுத் ஃபேசிங்க்கும் இந்த பிரச்சனை கிடையாது. ஸோ க்ளோஸ்டு பிரச்சனை கிடையாது. நார்த்து அண்ட் ஈஸ்ட் வீடுகளுக்கு ஸோ கார் பார்க்கிங் பத்துலன்னு சொல்லியோ, அல்லது எனக்கு இன்னும் வந்து இடம் வேஸ்ட் ஆகுது, இதை நான் க்ளோஸ் பண்ண எனக்கு வெயில் வராது, மழை தண்ணி உள்ள வராது, எனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட மழை உள்ள வரக்கூடாது, காம்பவுண்டுக்கு வெளியே தான் மழை பெய்யணும் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி சீட்டை போட்டு அடைச்சறதான் அவங்களுடைய வாஸ்துனுடைய மேஜர் குற்றச்சாட்டுக்குள்ளுக்குள்ள போக வச்சிடும். ஸோ இது இது என்ன நடக்கும்னா அடுத்த வருஷங்கள் ஒன்னு ரெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பு. இது பெரும்பாலும் மோசமான விளைவுகளை வாஸ்துல கொடுத்துரும். வடக்கு காம்பவுண்ட் வரைக்கும் எல்லை வரைக்கும் உங்களுடைய சீட்டு வந்துச்சு அப்படின்னா, ஸோ ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு வடக்கு கிழக்கு பகுதிகளில் சூரிய வெளிச்சமும் மழை நீரும் உள்ள நம்ம காம்பவுண்டுக்குள்ள வரணும். அப்ப வந்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரிஜினல் வாஸ்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நம்ம சாரல் அடிக்குது, கேட்டு மெயின் கேட்டு பாதிக்கப்படுது, டோர் பாதிக்கப்படுது, ஜன்னல் பாதிக்கப்படுதுன்னு நம்ம மொத்த வாழ்க்கைக்குமே சூனியம் நாமளே வச்சிடுற அமைப்பு கொண்டு வந்துருங்க. ஸோ இது பெரும்பாலான நபர்கள் இது செய்யக்கூடிய அமைப்பு. இதை நம்ம தவிர்க்கணும். இதை நான் வந்து சில வீடியோக்களோட சில படங்களோட உங்களுக்கு அடுத்த ஒரு பாடத்துல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுவரை நம்ம வாஸ்து சம்பந்தமா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் வாஸ்து சம்பந்தமா வரும். உங்களுக்கு வாஸ்து ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருந்தா, இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நன்றி, வணக்கம்.